Mercury family அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி. பொதுவாகவே வீடாக இருக்கட்டும், வீட்டு பொருளாக இருக்கட்டும், சுத்தமாக இருக்கிறதுலையுமே அழகாக இருக்கிறதுலையும் நிறையவே கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பட் இவங்களோட சுத்தத்தை கேட்டோம்னா எப்பா இவங்க சுத்தம் இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இவங்க சுத்தம் பார்க்குற விதங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற சோஃபா செட்ஸ் எல்லாமே இறங்கி வந்து எப்பா என்னை ஆளை விட்டு மன்னிச்சிருப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்ட கப்புள் நம்ம neeya naanaல அதீத சுத்தம் பார்க்கும் தலைப்புல கலந்துக்கிட்ட ஆறுமுகம் பாரதி கப்புள் தான் நம்ம கிட்ட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
வந்தாலே பாத்தீங்கன்னா கை கால்லாம் நடுங்கிரும். ஐயோ இந்த பொருள் இந்த இடத்துல இருக்கே, இதுக்கு என்ன சொல்ல போறாரு, ஆனா பாத்துருவாரு.
இல்லை சார், நம்ம பண்ணுறது ப்ராப்பராக இருக்கணும்னு.
என்னங்க நீங்க பதிலே சொல்லாம?
சார் ப்ராப்பரானா எப்படி சார் கூட்டி முடிச்ச இடத்த திருப்பி கூட்டுறது ஒரு பிரச்சனையா சார்?
ஆ.
தூங்கி எழுந்தோன்னா நேரா போய் தொடப்பம் எங்க இருக்குன்னு தேடுவாங்க.
ம்.
போய் அதை கையில எடுத்துட்டு வந்து இருக்கிற ஆளை பூரா அடிச்சு வெளியே பத்தி கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க சார்.
ம்.
அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? இப்போ இவர் தான் நீங்க லவ் பண்ற ஒரு பையன் வச்சுக்கோங்க. இவரை நீங்க லவ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி லவ் பண்ணிருப்பீங்க? கேரக்டர்லாம் தெரிஞ்சா நீங்க லவ் பண்ணிருப்பீங்களா? ஃபர்ஸ்ட்
பண்ணிருக்க மாட்டேன். இந்த மாதிரி பர்சன்னா கண்டிப்பா பண்ணிருக்கவே மாட்டேன். ஆனா இவ்வளவு சுத்தம் இருக்கக்கூடாது இல்லையா வீட்டுக்குள்ள? இருக்கலாம், ஓரளவுக்கு இருக்கலாம். ரொம்ப சுத்தமான பர்சன் லவ் பண்றப்பே நம்மளுக்கு தெரிஞ்சிரும், என்ன எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கிறான் இந்த பையனை, நம்ம கல்யாணம் வரைக்கும் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி போயிரும். அதனால ரிஜெக்ட் பண்ணிட வேண்டியதான்.
மோஸ்ட்லி லவ் பண்ணும்போது இவ்வளோ தூரம் சுத்தமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிடவே மாட்டாங்க.
ஆஹ் அவர் சொன்னது கரெக்ட் தான். அரேஞ்ச் மேரேஜ் அப்போ இவர் இப்படி தெரிஞ்சுதான் நீங்க பண்ணியிருந்திருப்பீங்களா?
அப்பம்போது இப்படி இல்லையே, இருந்திருந்தா நான் அப்பா கிட்ட சொல்லிருப்பேன், வேண்டாம்ப்பா அப்படி இவ்வளவு தாங்க முடியாது அப்படின்னு.
ஆஹ் பொய் சொல்லி கல்யாணம் முடிச்சிருக்கீங்க மதுரை பொண்ணு. என்ன சொல்லி கல்யாணம் முடிச்சாங்க?
ஒண்ணு வந்தாங்க, பார்த்தாங்க, பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு அப்படியே நிச்சயம் பண்ணிட்டாங்க.
பார்த்தோன்னே பிடிச்சி love at first sight.
First அப்படி எனக்கு பார்த்த ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைலாம் இவங்க மட்டும்தான்.
Okay okay.
மாப்பிள்ளைன்னு தேடி ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை இவங்க தான். அப்படியே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் பயந்தேன், ஐயோ என்ன என்ன உங்களுக்கு பிடிக்கல, ஏன்னா அப்ப நல்லா அழகா இருப்பாங்க வெள்ளை வெள்ளையேன்னு. நம்ம கொஞ்சம் ஆஹ் இதை விட நல்லா வெள்ளையா இருந்தாங்க.
ஆஹ் இப்பயும் அப்படிதான் இருக்காரு.
இப்ப நம்ம கொஞ்சம் கருப்பா இருப்போமா, பார்த்துட்டு போச்சு வேற சொல்லிட்டு போக போறாரு. அப்பெல்லாம் நம்மளுக்கு பயம் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்து அப்புறம் தட்டி தட்டி போகும்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஒரு கதையை கட்டி விட்டுருவானுங்க. அடுத்து இந்த பொண்ணுக்கு மாமா முதலே மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்க, வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அடுத்து மாப்பிள்ளை என்ன சொல்ல போறாங்க தெரியல அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க தெருக்குள்ள. ஃபர்ஸ்ட் வந்து பார்க்காம நான் அதான் நினைச்சேன், கடவுளே பிடிச்சிருக்குன்னு சொல்லிடணும் அப்படின்னு. அப்புறம் அங்கேயே சொல்லிட்டாங்க பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்னு. அப்பதான் நிம்மதியா இருந்துச்சு.
அதே மாதிரி நான் எங்கள் வீட்டில் பார்த்ததும் ஃபஸ்ட்டு அவங்கள தான் பார்த்தாங்க. வேறு எங்கேயுமே அலைன்ஸ் ஒன்றும் பெருசாக பார்க்கல, அலைன்ஸே பார்க்கல, வேறு எங்கேயுமே பார்க்கல. ஃபஸ்ட்டு வந்தவங்களும் அவங்க தான். வந்த உடனே பிடிச்சிச்சு.
நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்களுக்குள்ள அந்த பயம் இருந்துச்சுல, ஏன்பா எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு?
எல்லாமே பாருங்களேன், நீங்க ஏதாச்சும் வெள்ளையா ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா கருப்பான ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணிருப்பாங்க.
ஓ,
கருப்பா ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா வெள்ளையா ஒரு பையனை, ஆஹ் அந்த இதுல நானே சரி அவங்க வெள்ளையா இருக்கனால நம்மளை பிடிச்சிருக்கு போல கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
அந்த டஸ்கி பாய். ஓகே, கேட்டிருக்கீங்களா என்னையா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு?
நான் நிறைய டைம் கேட்டிருக்கேன், ஏன் பிடிச்சிருக்கு
கேளுங்க.
பட் எனக்கு அதில் பதில் தெரியும். எங்கள் அம்மாவோட சூப்பராக சமைப்பாங்க. இதுக்கு இது வரையிலும் நான் அவ்வளோ டேஸ்ட்டாக
ஏன் இப்பதான் சொல்றாங்க.
இல்லை சீரியஸ்லி அது அவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே கிடையாது வெளியில் எங்கேயுமே. ஹோட்டல்லையும் சரி, என் ஒய்ஃப் மாதிரி வாய்ப்பே இல்லை.
பார்றா.
ஆமாம்.
பொதுவாவே அம்மா சமையல் அப்பா சமையல் கேட்டா பசங்க திணறுவாங்க.
இல்லை எங்கள் அம்மாவை எங்
யோசிக்காம சொல்றாரு.
எங்க எங்க அத்தைய சொல்லுவாங்க,
இல்லை சிஸ்டர், எங்கள் அம்மாவை விட நல்லாவே சமைப்பாங்க.
ஆ.
எங்கள் அம்மாவுக்கே என் ஒய்ஃபோட சமையல் ரொம்ப பிடிக்கும்.
எங்க அத்தை சொல்லிடுவாங்க நல்லா இருக்குன்னு. இவங்ககிட்ட இருந்து வந்து ஒரு அந்த நல்லா இருக்கு அப்படின்னு வந்து வாங்கவே முடியாது.
ஆ.
நல்லா இருக்குமா. நேத்து கூட கிரில்லு தந்தூரி பண்ணியிருந்தேன் வீட்டுல, வச்சுட்டு கேட்டுட்டே இருந்தேன் காலைல இருந்து நைட் வரைக்கும், நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கா.
ஆ.
அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தாதான் நமக்கு அடுத்து செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் வரும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
அது சொல்ல மாட்டாங்க,
என்னன்னு தெரியல, அவங்கள்ட்ட ரொம்ப அவங்க வந்து என்கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, அது எனக்கு வராது.
வராது, எதுவுமே வராது.
ஓகே. இந்த விஷயங்கள் ஒரு ஃபன்னியஸ்ட் மொமெண்டா கூட இருக்கலாம். இந்த இடத்துல ஒரு சுத்தம் பார்த்தா இருப்பா, இதோட தொல் சிரிப்பு இருக்கே அப்படின்ற மாதிரி ஏதாவது.
எங்க வீட்டுல பண்ணுவாங்க.
ஆ.
அம்மா வீட்டுக்கு இப்ப நம்ம வீட்டுல சுத்தமா இருக்கிறோம் அப்படின்றது வந்து ஓகே. நம்மளை தாண்டி வந்து அம்மா வீட்டுக்கு போனோம்னா அம்மா வீட்லயே வந்து அதே மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. சிங்கை தாண்டி தான் பாத்ரூம் இருக்கும். அம்மா சிங்கில் போய் என்ன உங்க அம்மா இவ்வளோ பாத்திரம் போட்டு வச்சிருக்காங்க, நான் வேணா விளக்கிட்டு வரவா போயிட்டு அப்படின்னு தான் கேட்பேன். அங்கேயே சுத்தமா இருக்கணும். பெட்ரூம்ல இருந்து அங்கேயும் போய் க்ளீன் பண்ணுவாங்க. பெட்ரூம்ல அம்மா வீட்டு பெட்ரூம்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்பதான் ரொம்ப ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆயிரும். இப்ப பஸ்ல வர்றப்ப நின்றுகிட்டே தான் வந்தாங்க, உட்கார்ல நின்றுட்டே வந்தாங்க.
ஏன் உட்காரலையா?
இது வந்த போதில் இறங்கிருவோம்ல, இரு நம்ம நான் நின்றுட்டே வரேன் அப்படின்னாங்க.
கஷ்டம் தாங்க.
ரொம்ப கஷ்டம். நல்லா வந்து ஃபோன் பேசுவேன் அம்மா கிட்ட தங்கச்சி கிட்ட கான்ஃபரன்ஸ் போட்டு இவரை பத்தி தான் கலாய்ச்சிட்டு இருப்போம். அப்பாடா கிளம்பிட்டாரா கரெக்டா பத்து மணிக்கு கதவை மூணுன்னே என் தங்கச்சிக்கு தான் ஃபோனு.
ஆ.
என்னல மாமா போயிட்டாரா அப்படின்னு தான் கேட்கும். ஆமால இப்பதெல்லாம் கிளம்பி விட்டேன் அப்படின்னு. ஒரு மணி வரைக்கும் பேசிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு மணிக்கு சாப்பிட வருவாங்க, ஒன் ஹவர் இருப்பாங்க. அப்புறம் கிளம்பினோடனே கொஞ்ச நேரம் நல்லா தூங்குவேன். நைட்டு வந்துட்டா எப்படி பேசவும் மாட்டாங்க. வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு தூங்க போயிடுவாங்க. ஏதாச்சும் இம்பார்ட்டனா ஏதாவது சொல்லணும்னா மட்டும்தான் சொல்லுவேன், இப்படி இப்படி நடந்துச்சு இன்னைக்கு அப்படின்னா, ஆ சரிம்மா அப்படின்னு கேட்டு படுத்துருவான். அதுவுமே சம்டைம்ஸ் கேட்க முடியாது.
மோஸ்ட்லி நான் வந்து ஒர்க்கிங் பிளேஸில் நடக்கிற எதையுமே ஷேர் பண்ணிக்கிற மாட்டேன்.
அது ஒண்ணு என்னன்னா, இப்ப நம்மளாம் ஷேர் பண்றோம்ல, இப்ப நான் அம்மாட்ட பேசுறேன் தங்கச்சிட்ட பேசுறேன் அப்படின்னா ஷேர் பண்ணிடுவேன் வந்த உடனே, இது இது சொன்னாங்க இங்க இது நடந்துச்சு எங்க வீட்டுல அப்படின்னு. ஆனா இவங்க கடையில நடக்கிற எதுவுமே ஒரு துளி அளவு கூட வந்து என்கிட்ட ஷேர் பண்ணவே மாட்டாங்க. கேட்டா ஒர்க் வேற ஹவுஸ் வேற அப்படின்றவாங்க.
அந்த டென்ஷன் திரும்ப எதுக்கு அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஒர்க் ப்ரெஷர் வந்து நம்மளோடய முடிஞ்சிடட்டும், திரும்ப எதுக்கு அவங்களுக்கு?
இது நம்மளோடது நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆ இது எல்லாருக்குமே உள்ளது தானே.
அந்த தனிமை இருக்கக்கூடாதுன்னு தான் நான் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தேன்.
ஓ.
அதுலயே சில அடிகள், இவ எதுக்கு பண்றா வைக்கிறா, நம்ம ச ஃபேமிலிலேயும் நம்ம வளர்றது வந்து சில பேருக்கு பிடிக்காது ஃபேமிலிக்குள்ளே. அது இன்னுமே எல்லா இடத்துலயுமே இருக்கு. அது ஏன் இப்படி வளரட்டும்னு விட வேண்டியது தானே. நம்ம இருக்கோம் ஒரு ஸ்டேஜ்ல, அவங்களும் வளரட்டும்னு விட வேண்டியது, அது செய்ய மாட்டாங்க.
எது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுதானா?
ஆஹ் சேனல் ரன் பண்றது, குக்கிங், விலாகு, ஃபன் எல்லாமே ஆல் கண்டென்ட்ஸுமே இருக்கு அதுல.
எது ரிலேட்டடா பண்றீங்க நீங்க? ம்.
அதுல இருந்து என்ன
மோஸ்ட்லி குக்கிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
விலாக் அந்த மாதிரி டெய்லி விலாக், லாங் வீடியோ அந்த மாதிரிலாம் போடுறேன். அது மூலியமா ஏதாச்சும் கிடைச்சிராதா வந்துராதா, நம்ம ஏமா இவ்வளவு பேருக்கு சான்சஸ் கிடைக்குது, நம்மளும் கிடைச்சிராது, அது ஏன் அந்த பொண்ணு பண்ணுது வைக்குது.
அப்படின்னு. அப்பாவும் சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டம், ஏழு வயசுல இருந்து அப்பா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னுமே வந்து அப்பா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களா உழைச்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. தம்பி ஒரு தம்பி இருக்கான், தங்கச்சி இருக்கு. நான் வந்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. படிச்சு முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து வேலை பார்த்து கொடுக்கணும் அப்பா அம்மாக்கு அப்படின்னு தான் ஆசை. நம்ம பார்த்துக்கணும் குடும்பத்தை அப்படின்னு. அதுக்குள்ளே அவங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தனால ஒன்றும் பண்ண முடியல. மாப்பிள்ளை வந்தனால சரி கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்க, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி இது மூலியமா ஏதாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா இதுல ஆயிரத்தெட்டு தடைகள் தான் வருதே தவிர இன்னும் வந்து அது இது பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. ஒரு ஃப்ரீடமா வந்து பொண்ணுங்களை வந்து இன்னுமே அப்படியே அடக்கி வைக்கணும் தான் நினைக்கிறாங்க. அதை ஃப்ரீடமா வெளியே விட்டாதானே அவங்களுக்கு என்ன தெரியுன்றது வந்து நம்மளுக்கு தெரியும். அவங்க இது மூலியமா சாதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட மாட்டாங்க.
அதாவது சப்போர்ட்டிவாக இல்லாட்டினாலும் கமெண்ட் பண்ணாமல் இருக்கலாம், பேட் கமெண்ட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா?
ம்
அது கண்டிப்பா எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம். எப்படி ஃபேஸ் பண்றீங்க அந்த
உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நீ வந்து என் இடத்துல இருந்து நீ பேசல, உன் இடத்துல நீ உன்னால அந்த கமெண்ட் மட்டும்தான் போட முடியும். நீ என் இடத்துக்கு வந்திருந்தாதான் வந்து என்னோட வழி என்னன்றது உனக்கு தெரியும். நீ உன்னால கமெண்ட் போட முடியும். நான் நீ அந்த இடத்துல தான் இருக்க, நான் அதை தாண்டி மேல வந்துட்டேன் இல்லையா, நீ அங்கேயே தான் இருக்க போற லாஸ்ட் வரையும் சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டுருவேன், எதுவுமே பேச மாட்டேன். திருப்பி அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்தாதான் நம்மளுக்கு டென்ஷன் ஆயிரும் அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு. அதை டெலிட்டும் பண்ண மாட்டேன், இருக்கட்டும் அது அப்படியே. நீ யாருன்றது அப்பதான் உலகத்துக்கு தெரியும், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் விட்டுருவேன் அதை.
ஸ்டார்டிங்கில் நான் ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் எனக்கு அவங்க சொல்கிறதுல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதாவது தள்ளி நின்று அடிச்சா பரவாயில்ல, பக்கத்துல இருந்தே சில பேர் வந்து அடிப்பாங்க நம்மள, இது பண்ணாத அது பண்ணாத. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். பழகிட்டு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேடா ஒரு இது சொல்றப்ப அதை அடுத்தவங்க நம்புவாங்க பாத்தீங்களா, அதுலதான் வந்து வலி வந்து ஜாஸ்தி ஆயிரும். மூணாவது மனுஷங்க யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை அப்படியே வந்து அப்படியே நம்பிடுறாங்க எல்லாருமே. ஓ ஆமா இந்த பொண்ணு அப்படிதான் போல, இந்த பையன் அப்படிதான் போல அப்படி. அது பண்ணாதீங்கன்னு சொல்றேன் நான். கூட இருந்து பழகி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசுங்க, அதுக்கப்புறம் உங்க ஒப்பீனியனா நீங்க ஷேர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணுங்க இந்த பொண்ணு இப்படிதான் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஏன் சொல்றீங்கன்னு தான் கேக்குறேன்.
எந்தெந்த விஷயத்துல இவர் அதிக சுத்தம் பார்ப்பார்? Because நம்ம வீட்ல இருக்கோம், அவர் ஒர்க் போயிட்டாருன்னா நம்ம தான் வீட்ல இருந்து பாத்துக்கிறோம். இவர் அதிகமா சுத்தம் பாக்குற விஷயங்கள் உங்களுக்கு தான் நிறைய தெரியும். Because உங்களோட பார்ட்னர் இல்லையா? எதுல எல்லாம் இவர் பார்ப்பாரு உங்களுக்கு?
வீடு மொத்தமாகவும் கிளீனாவே இருக்கணும்.
ம்
எப்பயுமே ஒரு சின்ன ஒரு டஸ்ட் கீழே இருந்தா கூடவே அவங்களுக்கு வந்து அது மட்டும் அது தெரிஞ்சிரும். தனியா வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகாமே தெரிஞ்சிரும், இது ஏன் இந்த இடத்துல இப்படி இருக்கு அப்படின்ட்டு.
அவங்க க்ளீனிங் ஒர்க்கு பார்த்தாலுமே அதில் ஒரு திருப்தியாக இருக்காது. பட் நம்ம இருந்து அதை பார்க்கணும், அதை க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கும்.
அதுக்கு நீங்க ஆரம்பத்துல நீங்களே பாத்துடலாமே. இது ரெண்டு வேலை தானே.
இல்லை, ஸ்டார்டிங்ல இருந்தே மோஸ்ட்லி நான் தான் பார்ப்பேன்.
நீ சொல்லிட்டே இருப்பாங்க, நான் கேட்காம போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை வந்து அவங்க பாத்துருவாங்க. திருப்பி அதை வந்து என்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
இது வேணும்னே நீங்க பண்ணிருக்கீங்களா? அவரே பாக்கட்டும், நம்ம போயிடலாம்.
பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன்.
நிறைய முறை நடந்திருக்கு சிஸ்டர். ஆ எப்படின்னா நம்ம இவர் தான் சுத்தமாக வச்சுக்கிறாருல, அப்போ நம்ம கே எப்பயும் போல கேஷுவலாக இருந்துக்கலாம்.
ஓகே.
எந்த பொருள் கிடக்கிற இட கிடக்கிற பொருள் கிடக்கிற இடத்துல இருக்கட்டும், அவரே நீட் ப க்ளீன் பண்ணிக்கிடுவார்ல அப்படின்னு அந்த மாதிரி தாட்டில் இருப்பான்.
ஆமா, எப்படி நம்ம எடுத்து வச்சாலும் திருப்பி அதை வந்து எடுத்து வை, அவங்களும் திருப்பி ஒரு சரி பார்ப்பாங்க. சரி அதை அவங்களே பண்ணிடட்டும், நம்ம எதுக்கு அந்த பக்கம் போய்கிட்டு நான் போக மாட்டேன்.
ஆனா உங்களுக்கு என்னைக்கா தோணி இருக்கா, நம்ம பார்த்தும் அதே வேலை இவர் ரிப்பீட்டடா பார்க்கும்போது இப்ப நம்ம ஒரு வேலை பண்ணிட்டு நம்ம மேல நம்பிக்கை இல்லாம தான் ஒருத்தவங்க பண்றாங்கன்ற தாட் இருக்குல்ல, அது உங்களுக்கு எப்படி, உங்களுக்குள்ள எப்படி ஃபீலா இருக்கும்?
இருக்கு. திட்டுவேன் திட்டுவேன், வீட்டுல சண்டை போடுவோம்.
அப்ப சண்டை வரும். ஒரு பால் பாக்கெட் கட் பண்ணனா அந்த இதை மேல எடுத்து அப்படி தூக்கி உள்ள போட்டுறணும்.
ஓ
அதை கீழே எக்காரணத்தை கொண்டு போட்டுறக்கூடாது. அந்த இப்படி கட் பண்ணிட்டு அந்த மேல ஒரு சின்ன இது இருக்குல்ல, அது கீழே விழுந்துருச்சு எனக்கு தெரியாம, நான் கவனிக்கவே இல்லை. அதை எடுத்துட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லா எனக்கு பஞ்சாயத்து, இது எப்படி கீழே விழுந்துச்சு, இதை எடுத்து வாயில வச்சிருவானே அப்படின்ட்டு. இப்போ மறுநாள் பால் வெட்டுறப்பெல்லாம் எனக்கு பயமா இருக்கும், ஐயோ இதை கரெக்டா எடுக்கணுமே. அவங்க என்ன சொல்லுவாங்க, கட் பண்ணிட்டு மேலே வச்சிரு, எதுக்கு அதை தனியா பிக்கிற, பிச்சு எது கீழே போடுற அப்படின்னு.
இப்போ ஒரு பால் பாக்கெட்டில் ஒரு சின்ன பீஸ் கட்டாகி அந்த இது கீழே விழுந்து இருந்ததுன்னா அது குழந்தைக்கு வந்து அது சாப்பிட்ற பொருளாக அது வேஸ்ட்டாங்கிறது தெரியாது. அதோட அதை நம்ம முழுங்கிட்டோம்னா அந்த பிளாஸ்டிக்கோட விளைவு என்னங்கிறது நமக்கு தெரியும். குழந்தை எடுத்து சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மைண்ட் செட்டு தான் அதிகமாக இருக்கும்.
இல்ல புரியுது எனக்கு. நீங்க நீங்க பயப்படுறது ஒரு நல்ல விஷயம் தான்.
பயம். ம்
பட் இது வந்து ரொம்ப பயப்படுறீங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா, ரொம்ப பயம் இருக்கும். ஒரு கட்டத்துல என்னன்னா, நம்ம குழந்தை நம்மளுக்கு பாத்துக்க தெரியாதா, இவர் வந்து சொல்லிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி ஆயிடும்.
ஏன்னா
நான் தான் பாத்திருக்கேன், நான் தான் நிக்கிறேன், என்ன மீறி அவன் வந்து எடுக்க போறான் அப்படின்னு தான் திட்டுவேன் நான் வீட்லயே.
நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ் அந்த மாதிரி இருக்கு.
ஒர்க்ல வந்து அப்படி சூப்பர்வைசரா இருக்காங்க இல்லையா, அதனால வந்து அப்படியே அவங்கள வந்து எல்லாத்தையும் இது பண்ணி வீட்லயே வந்து அந்த இது வந்து ஆயிடுச்சு.
அந்த டீச்சர் ஃபீல் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பண்ணணும் அப்படின்றது.
ஆஹ் ஆமா, அது கூட கோபி அண்ணா சொல்லியிருப்பாங்க, இப்படிதான் வீட்லயே வந்து அந்த இதை அப்படி ஃபாலோ பண்றீங்க, ஏன்னா வீட்லயே அப்படிதான் ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்போ அவர் என்னதான் இதா இருந்தாலும் வீட்டுல நீங்க தான் சூப்பர்வைசர். அவர்கிட்ட மிரட்டுற இது உங்களுக்கு தான் இருக்கு. நீங்க இவங்க ஏதாவது உங்களை மிரட்டுவாங்களா?
நீங்கள் இப்போ சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான். அதுதான் ஜாஸ்தியாக நடக்கும் வீட்டில்.
ஓகே. உங்க மாமியார் சொல்லியிருக்காங்களா என்கிட்ட கூட இப்போ எங்களெல்லாம் அதிகாரம் பண்ணியிருந்தான், இப்போ பொண்டாட்டி வந்தா நீ இப்ப அவளுக்கு அடங்கி போய் இருக்கல அப்படின்ற மாதிரி?
எங்க அத்தை சொல்லுவாங்க, நல்லா திட்டுமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாங்க ரெண்டு பேர் பேசுறதே இவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டு பேர் என்னைய தானே பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும் அப்படின்னு. நாங்க ரெண்டு பேரும் இவங்கள தான் திட்டிட்டு இருப்போம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தான் கமெண்ட் பண்ணுவாங்க. ம்
ஓகே. பொதுவா மாமியாருக்கும் மருமகளுக்கும்
சரி,
ஆனா எங்க அத்தை க்ளோஸ்,
சேராதுன்னுவாங்க.
நான் அப்படி இல்லை.
ஓ
நல்லா க்ளோஸா இருப்பாங்க எங்க அத்தை. எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அவனை திட்டுமா, அவனை ஒழுங்கா இருக்க சொல்லுமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கும் மாமியார் மருமகள் சேர்ந்துட்டு உங்களை கலாய்க்கும் போது?
இவங்க பிரிச்சு விடுவாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பேசாம இருங்க அப்படின்னு.
மோஸ்ட்லி நான் அவங்க சேர்ந்துருந்தாலே பார்த்தீங்கன்னா என்னையே தான் தேவையில்லாத கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனாலே சேர்ந்து இருக்க வேணாம்னு சொல்லிடுறது.
அப்ப திட்டுவாங்க, நேராவே கூப்பிட்டு திட்டுவாங்க, ஏன் இப்படி போட்டு அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துறேன்னு. ஆனா பதில் இருக்காது அவங்க கிட்ட, ஓடிடுவாங்க எந்திரிச்சு.
இவங்க உங்களை சுத்தத்துல இவ்வளவு இது சொல்றாங்க இல்லையா, குறைகளா இருக்கட்டும், இவங்க எந்த பண்ற விஷயங்கள் உங்களுக்கு இரிட்டேட்டா இருக்கும்?
எல்லா விஷயமே அப்படிதான். மோஸ்ட்லி எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கலைனாலே எனக்கு இரிட்டேட்டாக தான் இருக்கும். ஆனால் அவங்க எடுத்த பொருள் எதையுமே எடுத்த இடத்துல வைக்க மாட்டாங்க. அதான் சொன்னேனே ஃபர்ஸ்ட் டைம், அதாவது நான் சுத்தமாக வச்சுக்கிறேன் இல்லையா, அதுக்காக நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் போயிடுவாங்க.
இல்ல நம்ம இப்படி சீவிட்டு இப்படி வச்சுட்டு பின்னிட்டு அதை எடுத்து போடுவோம் நினைப்போம். பின்னிட்டு இருக்கிறப்ப அடுத்த வேலை வந்துடும், அந்த சீப்பை வந்து மறந்துடுவேன். கரெக்டா அவங்க வந்து பாத்துருவாங்க, பார்த்துட்டு கேட்பாங்க, அதுலதான் சண்டை வரும்.
இவரோட சுத்தம் எந்த இடத்துல உங்க காதலை பாதிக்குது?
எல்லா இடத்துலையுமே. அதாவது ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் நான் ஏதாவது இந்த சுத்தத்தை பற்றி கேட்கும்போது அவங்களுக்கு இரிட்டேட்டாக ஃபீல் ஆயிடுது. ஏன் நீட்டாக இல்லாமல் இப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஜாலியாக இருக்கணும்.
நம்ம ஒரு ஜாலி மூடுல இருக்கிறப்ப அதை கேட்கிறப்ப அது மூடே ஸ்பாயில் ஆயிடும். அப்படியே
இவ்வளவு சுத்தம் பாக்குறீங்கல்ல, நீட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீடு கண்டிப்பா நீட்டா தான் இருக்கும். இவ்வளவு சுத்தம் பாக்குற உங்க வீடு அழகா இருக்கு, ஆனா மகிழ்ச்சியா இருக்கா?
மகிழ்ச்சியா இல்லை.
மகிழ்ச்சியா இருக்குன்னா அவங்களுக்குலாம் மகிழ்ச்சியா இருக்கும், எனக்கு தான் மகிழ்ச்சியா இல்லைன்னு சொல்றேன் நான்.
எந்த விஷயத்துல நீங்க மிஸ் பண்றீங்க வீட்ல?
உட்காந்து ஜஸ்ட் ஜாலியா பேசுறது. மோஸ்ட் ஆஃப் வந்து ரெண்டு பேரும் சரியா உட்காந்து வீட்டுல பேசிக்க மாட்டோம், ஃபோன்ல தான். ஏன்னா காலைல பத்து மணிக்கு போயிட்டு நைட்டு பத்து மணிக்கு தான் வர்றாங்க இல்லையா, அதனால உட்காந்து பேசுறதுக்கு டைமே இருக்காது வீட்டுல. காலையில ஆறு மணிக்கு எழுந்திரிச்சாலும் அந்த நாலு ஹவர் வந்து ஒர்க்லேயே போயிடும், வீட்டு ஒர்க்லேயும். மதியம் வந்து அந்த ஒன் ஹவர் லஞ்சில் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கூட எடுக்க மாட்டாங்க. அப்பயும் உட்காந்து வீட்டுல இருந்து கடையில தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டுக்கு வந்துருவாங்க, தூங்கிடுவாங்க. ஸோ பேசுகிற டைம் வந்து ரொம்ப கம்மி வீட்டில். எனக்கு வந்து வீட்டில் உட்காந்து கொஞ்சம் ஜாலியாக சிரித்து பேசிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த இதை வந்து மிஸ் பண்ணுறேன்.
அவங்களுக்கு ரிலேட்டிவ் ஜாஸ்தி, அவங்க வீட்டு சைடில் வந்து ரிலேட்டிவ் ஜாஸ்தி. மோஸ்ட்லி என்னோட வீட்டு சைடில் வந்து ரிலேட்டிவ் கம்மி தான். நான் அப்பா அம்மா அவங்க அப்பாட்ட அப்பா அம்மாட்ட மட்டும்தான் மோஸ்ட்லி பேசுவேன், ஷேர் பண்ணிக்கிறது.
ஒரு கூட்டு குடும்பத்தில் நான் வாழ்ந்துட்டேன். அப்போ தனியாக அவங்க கூட இருக்கிறப்ப இவங்க என்னை எந்த அளவில் வச்சிருக்கணும், அந்த அளவு அவங்க வந்து மொத்தமாக அவங்க கொடுக்கணும் தானே நான் எதிர்பார்ப்பேன். ஒத்த ஆள் எல்லாமே நம்ம எல்லாமா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு சட்டிலாக இருக்கிறப்ப எனக்கு வந்து ரொம்ப வந்து டிப்ரெஷன் ஆயிரும் சில நேரத்தில்.
அது தப்புங்கிறது எனக்கு தோணுது. பட் என்னன்னா இப்போது அவங்களோட கான்செப்டுக்கு நானும் மாறினாலும் ஒரு டூ டேஸு அது வந்து இப்போ வீடு நீட்னஸாக இல்லை, காலையில் எந்திக்கிறோம், இவங்களோட பேசுகிறோம், குழந்தைங்களோட விளாட்றோம் அப்படின்னு ஒரு டூ டேஸ் கண்டினியூ பண்ணாலும் திரும்ப வந்து சரி இவங்க பண்ணலை அதை நம்ம பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அதை பண்ண மாட்டாங்க. அப்போயாவது வீட்டை க்ளீன் பண்ணுறது டூ டேஸ் ஆனாலும் திரும்ப நானாக எப்போ க்ளீன் பண்ணுறேனோ அது வரையிலும் வீடு அப்படியே தான் இருக்கும். அதுக்காகவே திரும்ப அதை மறுபடியும் நானே பண்ணுற மாதிரி ஆயிடுது.
நீங்க இப்படி சுத்தம் பாக்குறதும் ஒரு இடத்துல பெர்ஃபெக்ட் எதிர்பார்க்கறதும் உங்களோட லவ்வை நீங்க மிஸ் பண்ணலையா?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
டைம்
பட் அது என்னன்னு தெரியல, என்னால் மாற்றவே முடியல. நானும் ட்ரை பண்ண தான் செய்கிறேன். அதான் சொன்னேனே, ஒரு டூ டேஸு அவங்களுக்கு அடாப்ட் ஆனால் கூட
அது ஆர்டிஃபிஷியலாக தெரியுது அப்படின்பாங்க.
நீங்க ஜாலியா பேசுறதே உங்களுக்கு ஆர்டிபிஷியலா தெரியுதா?
இல்லை ஜாலியாக பேசுகிறது ஆர்டிஃபிஷியலாக இல்லை.
ம்.
இந்த சுத்தத்தை ஒதுக்கி வச்சுட்டு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி இருக்கு, நான் நானா இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்பாங்க.
இவர் இவ்வளவு சொல்றாருல, இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு பேச, இவர் எந்த விஷயத்துல குழந்தையா இருக்காரு?
இவர் எந்த விஷயத்துலன்னா அந்த சம்டைம்ஸ் என்னை வந்து கண்டிக்கிறப்பெல்லாம் வந்து அப்படிதான் தெரியும் எனக்கு.
இல்ல அது அப்பாவால தெரிவாரு கண்டிக்கும் போதெல்லாம்
கண்டிக்கிறப்பெல்லாம் எனக்கு அப்படி தெரியாது, சின்ன குழந்தை மாதிரியே தெரியும். ஏதாச்சும் சின்ன பிள்ளைங்கிட்ட சொல்றது எப்படி இருக்கும், குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, ஆஹ் அப்படிதான் எனக்கு தோணும்.
குறை சொல்றது, அம்மா இதை பண்ணிட்டா.
அந்த ஒரு விஷயம் தான் உங்ககிட்ட
ஓகே ஓகே.
மெயினாக வந்து கோவப்படுற விஷயத்துல என்னை காமெடி ஆக்கிடுவாங்க.
கண்டிக்கிறது.
கொஞ்ச நேரத்தில் சிரிச்சிருவாங்க. அது என்ன,
இன்னொன்னு நான் சொல்லி ஆகணும், இவங்க கோ ஹை லெவல்ல கோவத்துல இருப்பாங்க. அப்ப எனக்கு எங்கிட்ட அந்த சிரிப்பு வரும்னே தெரியாது, எனக்கு சிரிப்பு மட்டும்தான் வரும்.
ஓ
அப்படி சிரிப்பு வரும் இவங்க கோவப்படுறப்ப. அப்ப அவங்களுக்கு கூட கொஞ்சம் கோவம் வரும், ஆனா என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது. நான் உள்ள போயிட்டு சிரிப்பேன், அதுலயே மோஸ்ட்லி சண்டை வரும். அது ஏன்னு எனக்கு இன்னி வரைக்குமே தெரியல. அவங்க கோவப்படுறப்ப எனக்கு சிரிப்பு வந்துடும்.
கோவப்பட்டு
அது ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ஒன்று என்ன பண்ணுன்னே தெரியாது, நம்ம
நீங்களே சிரிச்சுட்டு
போயிடுவாங்க.
சிரிப்பு சிரிப்பு வந்துடும்.
போயிடுறீங்க.